அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நலமாக இருக்கிறீர்களா? பணவளக்கலை பயிற்சி வகுப்பை நிறைய பேர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தை இமெயில் மூலமாக, யூடியூப் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. இந்த பயிற்சி வகுப்பை நாங்கள் உங்களுக்காக வரும் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 5 ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாட்டில் நடத்த உள்ளோம். பணவளக்கலை என்பது பணத்தை வளர்த்தும் கலை. ஆன்மீக ரீதியாக, அறிவியல் ரீதியாக உங்கள் வாழ்வில் பணத்தை மேம்படுத்தக்கூடிய ரகசியங்களை உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள உள்ளோம். இதில் 80% அறிவியல் ரீதியாக, தன்னம்பிக்கை ரீதியாக, பணத்தை பழக்க வழக்க ரீதியாகவே எவ்வாறு வெற்றியடைய வேண்டும் என்பதை சொல்லித்தந்து 20% அதில் எந்திர மந்திர தந்திர ரகசியங்களை உங்களுக்காக பகிர்ந்த உள்ளோம். இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக நமது தமிழர்கள் மெஞ்ஞானமாய் பயன்படுத்திய பணத்தை மேம்படுத்தும் ரகசியங்களையும், தற்போது விஞ்ஞானம் பயன்படுத்தக்கூடிய பணத்தை மேம்படுத்தும் ரகசியங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இதில் நீங்கள் கற்றுக்கொள்வதன் மூலமாக பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, 108 நாட்களுக்குள் அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாய் சத்தியமாய் வெளிவர முடியும். இந்த பணவளக்கலை என்ற பயிற்சி வகுப்பு காலை 9:30 மாலை 5 மணி வரைக்கும் நடைபெறும். பயிற்சி புத்தகம், பயிற்சிக்கான உபகரணங்கள், மதிய உணவை நாங்கள் கொடுத்து விடுவோம். இதற்கான கட்டணத்தை நீங்கள் கீழ்கண்ட தொலைபேசியில் தொடர்பு கொள்வதன் மூலமாக தெளிவாக எந்த இடத்தில் நடக்கின்றது, இதற்கு கட்டணம் எவ்வளவு என்பதை தெளிவாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். வரும் ஜூன் 25 மஞ்சள் மாநகராம் ஈரோட்டில் நடைபெற உள்ளது. ஜூன் 25 ஈரோட்டிலும், ஜூலை 2 சென்னையிலும், ஜூலை 9 பெங்களூரிலும், ஜூலை 16 சேலத்திலும், ஜூலை 23 மதுரையிலும் இந்த பணவளக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. ஒரு விஷயம் நமக்கு தெரியலைன்னா தெரிஞ்சவங்கிட்ட கேட்டு அதை செயல்படுத்தும் போது அதில் வெற்றி அடையலாம். வாகனம் ஓட்ட தெரியவில்லை என்றால் டிரைவிங் ஸ்கூல் போகலாம். உடல்நிலை பிரச்சனை என்றால் டாக்டர்கிட்ட போகலாம். அதுபோல பண நிலையில் பிரச்சனை என்றால் நீங்கள் வரவேண்டிய ஒரே ஒரு இடம் நமது பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மட்டுமே. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைக்கும் 100% தீர்வு கிடைக்கும். இது மாயமோ மந்திரமோ உங்களை ஏமாற்றும் வேலையோ இல்லை. இது உங்களை நீங்களே அறிந்து தெரிந்து தெளிந்து புரிந்து உங்கள் வாழ்க்கையில் பணமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சி வகுப்பு.
இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் அனைத்து விதமான பண பிரச்சனைக்கும், தொழில் பிரச்சனைக்கும், குடும்ப பிரச்சனைக்கும் தீர்வுகள் நிச்சயம். 10,000 நபர்களுக்கு மேல் கற்ற இந்த பணவளக்கலை பயிற்சி வகுப்பு உங்கள் ஊரில் நடைபெற உள்ளது. வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு வாருங்கள். நேரடியாக நான் உங்களுக்கு பயிற்சி தர தயாராக உள்ளேன். உங்கள் வாழ்க்கையில் பணமாற்றத்திற்கு நீங்கள் தயாராக இருந்தால் மட்டுமே இந்த பயிற்சி வகுப்பிற்கு நீங்கள் வர முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பணம் உங்கள் வாழ்க்கையில் நிறையட்டும், நிலைத்திருக்கட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு தனமழையாய் பெய்யட்டும். வாருங்கள், பணவளக்கலை பயிற்சி வகுப்புக்கு வெற்றியடையலாம். வாழ்க வெல்க. நன்றிகள் கோடி.